மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் தமிழ் களஞ்சியத்தின் இனிய வணக்கங்கள். இன்றைய தேர்வு மிக சிறப்பாக எழுதியிருப்பீங்க. உங்களுக்கு தேர்வு முழு ஆண்டு தேர்வு வரை நெருங்கிட்டு இருக்கு. வாங்க இதுக்கான ஒரு மதிப்பெண்ணை பார்த்துடலாம். முதல்ல பாருங்கள், நரம்புகளுக்குள் வீணை மீட்டிக் கொண்டிருக்கின்ற ஐயப்ப மாதவன் குறிப்பிடுவது மலை துளிகள். நம்ம சொன்னோம்ல, மழை பெய்யறப்ப தாவாரத்தில் நம்ம தண்ணியை வந்து கையில் பிடிச்சி விளாட்றப்ப மலை துளி மாட்டிக்கிருச்சு அப்படின்னு சொன்னோம். அடுத்து பாருங்கள், சூடையோடு பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. கடுக்காய், வெளியேறி அமளி, இதில் குறிப்பிடக்கூடிய விலங்கினது நாய். தமிழ் அழகியல் தீசு நடராஜன். நிலவுப்பு வந்து சிற்பி பாலசுப்ரமணியம். கிடை கி ராஜநாராயணன். உய்யும் வழி பரலிசு நெல்லையப்பர். அப்போ இதுக்கான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கடைசி நாலாவது ஆன்சர். பரிசு வேண்டி வாயிலில் நிற்பது பரிசில் துறை. நம்ம பரிசில் துறைன்னு சொல்லி வாயில் நிற்பதுன்னு ஒரு ஆன்சர் கொடுத்த கொஸ்டின் அது. அடுத்து பாருங்கள் 6, சங்க இலக்கியத்தில் இல்லாத சொற்கள் சங்கால சமூகத்தில் நடைமுறையில் இருந்தன. அவை திருமணமும் குடும்பமும். 7, ஊமை கவிஞர் என்று அழைக்கப்படுவர் சுரதா சுப்புரத்தின தாசன். 8 பாருங்கள், கலையும் அறிவியலும் கைகோர்த்திடும் கலை. ஓவியம் போல என்னது திரைப்படமும் கைகோர்த்திடும். இதுக்கு சரியான பதில் வந்து திரைப்படம். அந்த படத்துல எடுத்திருக்காங்க. புக்கில் வந்து பக்கம் 131 பக்கத்தில் இருக்குது, பார்த்துக்குங்க. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். 10, வேறுபட்டதை குறிப்பிடுக. காட்சி மறைவு புக் பேக் கொஸ்டின் தான். ஆராய்ந்து சொல்லி இதுவும் புக் பேக் தான். தூதுவர். மயிலை சீனி வெங்கடசாமியின் முதல் நூல். சாதா சற்குண உரையை கேட்டு எழுதுனதும் இதுதான். இவருடைய முதல் நூல் இதுதான். அதான் முதல் முதல் எழுதுனது. அதான் கிறிஸ்தவமும் தமிழும். அடுத்தது பாருங்கள், பொறுத்துக. ஆமந்திரிகை இடக்கை வாத்தியம், அரசு உவா பட்டத்து யானை, கலஞ்சு கலஞ்சுன்னா தெரியுமில்ல எடை அளவு, கலைனா மூங்கில் கலை. இப்போ இது மொதல் ஆப்ஷன். பலர் துஞ்சவும் தான் துஞ்சான். நம்ம சொன்ன நல்லவனை நல்லவன் கோவப்படுவான், அவன் நல்லங்கிள்ளி கோவூர்கலார். ரைட்டுங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த வசனம் கவிதை, அதே போல் கலிவிழா ஒளி விழா, இந்த புக்கில் தன்மனை, இப்படி கொஸ்டின் என்ன ஒன்று இந்த 3 நாளில் ஒன்று கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருக்கோம். அதுபோல் இதில் வசனம் கவிதை வந்திருக்கு. கவிஞர் சிற்பி, அஞ்ச தகுந்தன தகாதன திருக்குறள், எதிர்பாராத நிகழ்வு எல்லாமே உங்களுக்கு எளிமையானது இருக்குது. இந்த 10 மார்க், 5 2 மார்க்கு 10 மார்க் எடுத்துருவீங்க. அதே போல் இதில் பாருங்கள், மொழியின் சொற்றொடர் அமைப்பை விலக்கிக் கொள்வதற்கும் பயன்படுத்துவதற்கும் உதவுன திணை, பால், எண், இடம். அடுத்து தொடரில் உள்ள பிழைகளை நீக்கி எழுதுக. ஐப்பசி அடமலை, அடமலை கிடையாது அடைமலை. ஊருணி டன்னாகரம் வரும் பார்த்தீங்கன்னா அந்த நீ 3 சுழி போடணும். அடுத்து பாருங்கள், சொல்லை பிரித்தும் இது கடைசியில் சொல்கிறேன். கலை சொல்லாக்கம் தருக. விசானது நுழைவு இசைவு, அழகேசன்னா சாட்டுரை. தொடரில் இடம்பெறும் மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. பனை மட்டையால், பனை மட்டை கிடையாது ஓலை, கூரை வைத்திருந்தனர் கிடையாது வேய்ந்திருந்தனர். ஏதேனும் புணர்ச்சி விதி பகுதற் ரெண்டுமே இதே இதில் கடைசி பக்கத்தில் சொல்கிறேன், எழுதியிருக்கேன் கையில் உங்களுக்கு விளக்க சொல்கிறேன். இதே கான் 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 விளக்கிறேன். ஒரு விகற்பம் பாருப்ப உங்களுக்கு தெரியும். இரண்டாவது எழுத்து வந்து ஒரே மாதிரி வந்தால் ஒரு விகற்பம், ரெண்டுக்கு மேற்பட்டது வந்தால் அது பல விகற்பம். அடுத்து அதே போல் 4 மார்க்கு உங்களுக்கு இது.
இதில் 4 மதிப்பெண் பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு எளிமையாக தான் கிடையாது. ராமலிங்க அடிகள், வாடகை காலத்தில் கோவலர்கள், ஈசன் மகன், நீங்கள் ஆசிரியர், பேரிடை மேளம் எல்லாமே உங்களுக்கு தெரிந்த வினா தான். இந்த குறளுக்கு அது நிரல் நிறை, அன்பும் அறனும் பண்பும் பயனும், நிரல் நிறை. அதே போல் இலக்கண மரல் பாருங்கள், பிறப்பினால் பெருமை மோனை, பிறப்பு சிறப்பு எதுகை, வாராதப்பா வேணுமப்பா இயைபு. மயக்கத்திலிருந்து இந்த 3 எழுதுனா ஒரு 4 மதிப்பெண். பாடாந்தனை, செவியறிவுத்துறை, பழமொழி, யானைகள் இதெல்லாம் வந்து வழக்கமாக நம்ம கேட்குறது தான். கடல் இயற்கை 8 வரிகளில் கவிதை எழுதுறது ரைட்டுங்களா, எழுதிருப்பீங்க. அடுத்து பாருங்கள், 6 மதிப்பெண்ணும் எளிமையாக தான் இருக்குது. நான் உங்களுக்கு யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கேன். 2 மார்க், 4 மார்க், 6 மார்க்கு. நீங்கள் அதை மட்டும் படிங்க, பப்ளிக்கில் எல்லா மார்க் ஃபுல் மார்க் வாங்கிடலாம். அதே போல் ஒரு மதிப்பெண்ணுக்கு 225 1 மார்க் கொடுத்துருக்கீங்க, அதையும் படிச்சிருங்க நல்லபடியாக. அதே போல் அடுத்து பாருங்கள், 47 அடிபொருளாமல் செயல் வடிவில் எழுதுக. குகன் கம்பராமாயண பாட்டு, சரி, குகனோட ஐவரான அந்த பாட்டு. அடுத்து பாருங்கள், உடைத்து என முடியும் குறள். உருவு கண்டு எல்லாமே வேண்டும் உருள் பெருந்திருக்கு அச்சாணி அண்ணா உடைத்து. நான் சொன்னேன் முன்னாடி, சொல்லை பிரித்தும் சேர்த்தும். தலைமை, தலைமைனா தலைமையில் இருப்பவருக்கு பொறுமைனா இருக்கணும், மிக அவசியம். அதை பிரிக்கணும், தலை மைன்னு. அப்போ தலையில் மை உள்ள வேதிப்பொருட்களால் தீங்கு ஏற்படும். கோவில், ஒரே வார்த்தை சொல்கிறப்ப கோவில் திருவிழாவுக்கு சென்றோம், அதை பிரிக்கிறோம், கோவில்னு. அப்போ கோவில்லால் மானை வீழ்த்தினார், கோணனது அரசன். புணர்ச்சி பாருங்கள், தலைக்கோல், தலை கூட்டல் கோல், இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன்னது கசதப மிகும். அப்போ என்ன வருதுங்க, கா வந்து மிகுது, அப்போ தலைக்கோல் என புணர்ந்தது. அருங்கானம், அருமை கூட்டல் காணம். இப்போ மை வந்திருக்கு, அப்போ ஈறுபோதல் என்னும் விதிப்படி மையினது கெட்டு போயிடுது. மீதினருக்கு அரு கூட்டல் காணம் என்றானது. அப்போ இனமிகழ் மிகுதுங்க, அப்போ அருங்கானம் இங்கே வந்துங்கன்னா அது மிகுது. அடுத்து பாருங்கள், பகுதொரு பிரகடனம். பேசுவார், பேசு கூட்டல் இவு கூட்டல் ஆர், பேசு பகுதி, இவு எதிர்கால இடைநிலை, ஆர் என்பது பலர்வால் வினைமுற்று விகுதி. அடுத்து ஈந்த, உங்களுக்கு அடிக்கடி சொல்கிறீங்க, இந்த இத்து போட்டு ஒன்று வரும் சரிங்களா, நல்லா பார்த்துக்குங்க. ஈந்தன்றதுல ஈ கூட்டல் இத்து இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ. அப்போ பகுதி, இத்து என்பது சந்தி, இந்தானது விகாரம், இத்து இறந்த கால நிலை, ஆ என்பது பெயரெச்சம். அதில் கடைசி பாருங்கள், கான் கான். இப்போ கானகம் காடு, எங்கு காணினும் மரங்கள் சூழ்ந்திருந்தன. அப்போ ரைட்டுங்களா, இதை பெரும்பாலும் இந்த 2 தான் கேட்குறாங்க. உங்களுக்கு மொழிபெயர்ச்சி நம்ம நோட்ஸில் கொடுத்துருக்க அந்த கையேடில் அதில் எல்லாமே இருக்குது. நீங்கள் அதை மட்டும் படித்தாலே போதுமானது, முழு மதிப்பெண் பெறலாம். நீங்கள் இந்த வினாப்பெலாம் நல்லா எழுதிருப்பீங்க. இன்னும் தேர்வுக்கு வந்து மிக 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 குறுகிய காலம் இருக்குது. நல்லா படிங்க, நேரத்தை மட்டும் வீணாக்காதீங்க. அனைத்து பாடமும் ஒரு டைம் வச்சுக்கோங்க, ஒரு மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் படிப்பேன்னு அந்த டயத்தை வந்தால் மாற்றி மாற்றி படிங்க. ஒரே பாடத்தை படித்தாலும் உங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிரும் சரிங்களா. அதனால் ஒரு நேரம் தமிழ், ஒரு நேரம் இங்கிலீஷ், கொஞ்சம் நேரம் மாற்றி மாற்றி படிங்க, நல்ல மதிப்பெண் எடுங்க. இந்த ஆண்டு இதோடு நம்மளுக்கு முடியுது. அடுத்து உங்களை வந்து முழு ஆண்டு தேர்வினுடைய வினாத்தாள் பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி. ஒரு மதிப்பெண்ணும் பாருங்கள், 2, 4, 6 மதிப்பெண்ணும் கொடுத்துருக்கேன் யூடியூப்பில், பாருங்கள், பயன்பெறுங்க. நல்ல மதிப்பெண் எடுத்து வெற்றி பெற வாழ்த்துக்கள். இதை முடிச்சுட்டு தேர்வு நல்லா முடிங்க. அப்புறம் உங்களுக்கு அதிகமான விடுமுறை இருக்குது, நாள் 2 மாதம் 3 மாதம் இருக்குது. அப்போ நல்லா நான் ஃப்ரீ ஃபயர் பப்ஜிலாம் விளாட்லாம். இப்போ வந்து ஒதுக்கி வச்சுருங்க, ரைட்டுங்களா? அப்போ தான் நம்ம மதிப்பெண் எடுக்க முடியும். சிலதை இழந்தால் தான் நம்ம ஒன்று அடைய முடியும். சின்ன சின்ன விஷயத்த வந்து இப்போ நம்ம எப்போ இருக்க ஆசையை வந்து கொஞ்சம் ஒதுக்கி வைங்க, பப்ஜி இதை விளாட்றது. அப்புறம் நம்ம விளாண்டுக்கலாம் திரும்ப. அதனால் வந்து நிப்பாட்டிட்டு நல்லா படிங்க, நல்ல மதிப்பெண் எடுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.